வாழ்வு தரும் உணவு நானே, என்னிடம் வருபவருக்கு பசியே இராது, என்னிடம் நம்பிக்கை கொண்டிருப்பவருக்கு என்றுமே தாகம் இராது. அன்பார்ந்தவர்களே, பாஸ்கு காலத்தின் மூன்றாவது வாரம் செவ்வாய்க்கிழமை நம்முடைய ஆன்மீக பயணம் தொடர்ந்து கொண்டிருக்கின்ற இந்த நன்னாளிலே இயேசு உங்களுக்கும் எனக்கும் கொடுத்திருக்கின்ற செய்தி இதுதான்: வாழ்வு தரும் உணவு நானே. இன்றைய நாளிலே நம்முடைய ஆன்மீக சிந்தனையாக யோவான் எழுதிய நற்செய்தி ஆறாம் அதிகாரம் முப்பது முதல் முப்பத்தி ஐந்து முடிய இறைவார்த்தை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நற்செய்தி வாசகத்தினுடைய மைய பகுதியாகத்தான் இன்றைய மறை இந்த சிந்தனைக்கு முன்னதாக நான் வாசித்து காட்டினேன். வாழ்வு தரும் உணவு நானே என்று இயேசு சொல்லுகிறார். ஏன் இப்படிப்பட்ட வார்த்தை இயேசுவின் வாயிலிருந்து வந்தது? ஏனென்றால் நேற்றைய நற்செய்தி வாசகத்துடைய தொடர்ச்சியாகத்தான் இப்பொழுது நாம் பார்க்கிறோம். அது என்னவென்றால், இயேசுவை தேடி வந்த மக்கள் அந்த உணவுக்கு பிறகு அவர்களுடைய வாழ்க்கையில் சற்று மாற்றங்கள் தெரிய வந்துவிட்டது. எனவே அவர்கள் இயேசுவிடம் கேட்கிறார்கள், நாங்கள் கண்டு உம்மை நம்பும் வகையில் நீர் என்ன அரும் அடையாளங்களை காட்டுகிறீர், அதற்காக என்ன அரும் செயல்கள் செய்கிறீர் என்று இயேசுவிடம் வாதாடுகிறார்கள். ஏனென்றால் எங்கள் முன்னோர்கள் மூதாதையர்கள் எகிப்திலிருந்து பயணித்து வருகின்ற பொழுது எங்களுடைய மூதாதையரின் கடவுள் அவர்களுக்கு வானிலிருந்து மன்னாவை கொடுத்தார். ஆனால் நீர் என்ன அரும் காரியங்களை எங்களுக்கு செய்ய போகிறீர் என்று இயேசுவிடம் வாதாட ஆரம்பிக்கிறார்கள். இயேசு அழகாக சொல்லி முடிக்கிறார், வாழ்வு தரும் உணவு நானே, என்னிடம் நம்பிக்கை கொள்பவருக்கு பசியே இராது, தாகமே இராது என்று சொல்லுகிறார். சற்று சிந்தித்து பார்ப்போம். பேதுரு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடம் உரையாடுகின்ற பொழுது பேதுரு அழகாக சொல்லுவார், ஆண்டவரே, நாங்கள் யாரிடம் போவோம்? வாழ்வு தரும் வார்த்தை உம்மிடம் தானே உள்ளன என்று சொன்னார். இயேசுவை முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வெறுமனே நம்முடைய தேவைகளுக்காக மட்டும் நாம் இயேசுவை தேடினோம் என்றால் நிச்சயமாக இயேசுவினுடைய அந்த அளப்பற்ற அன்பை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியாது. நம்முடைய தேவைகளுக்காக, நம்முடைய ஆசைகளுக்காக, நம்முடைய தேவைகள் நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதற்காக இறைவனை எப்பொழுது நாம் தேடுகிறோமோ அப்பொழுது உண்மையிலேயே நாம் இறைவனை கண்டுணர முடியாது.
சமாரிய பெண்ணிடம் இயேசு உரையாடுகின்ற பொழுது வாழ்வு தரும் தண்ணீர் என்று இயேசு சொல்லுவார். அந்த தண்ணீரை எனக்கு தாரும் என்று பெண்மணியானவள் கேட்பாள். ஆனால் இயேசு அழகாக சொல்லுவார், உன்னுடைய கணவனை அழைத்து வா என்று. உரையாடலின் வழியாக அந்த பெண்மணியானவள் எப்பொழுது இயேசுவை உணர்ந்து கொண்டாலோ, தான் மட்டுமல்ல தன்னை சார்ந்த தன் ஊரில் இருக்கிற எல்லோரையும் அழைத்து வந்து இயேசுவின் முன்னிலையில் நிறுத்தி இவரே வாழ்வு தரக்கூடிய உணவு தண்ணீர் என்று தான் மட்டுமல்ல அனைவரையும் மனமாற செய்தாளே, இதுதான் உண்மை உள்ள விசுவாசம். இயேசு சொல்லுகிறார், நானே வானினின்று இறங்கி வந்த உயிருள்ள உணவு என்று. எனவே அந்த உயிருள்ள உணவை எப்பொழுது நாம் நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு ஏற்றுக்கொள்கிறோமோ அப்பொழுது நாம் வாழ்வு பெற்றுவிட்டோம். நாம் நம்பிக்கையற்றவர்களாக பயணித்தோம் என்றால் இன்றைய நற்செய்தி வாசகத்தில் இந்த மக்கள் கேட்டது போல அரும் அடையாளங்கள் அடையாளத்தை காட்டும் என்றுதான் மீண்டும் மீண்டும் நாம் பயணித்துக் கொண்டிருப்போம். ஏனென்றால் நம்முடைய வாழ்க்கையில் இன்னும் நம்பிக்கை ஆழமாக எழவில்லை. எனவே இந்த உயிர்ப்பின் காலத்திலே, பாஸ்கு காலத்திலே பயணித்துக் கொண்டிருக்கிற நீங்களும் நானும் செய்ய வேண்டிய ஒரே ஒரு கடமை என்னவென்றால், இயேசுவின் மீது ஆழமான நம்பிக்கை விசுவாசம் வைக்க வேண்டும். இயேசுவை முழுவதுமாக நாம் நம்ப வேண்டும். எப்பொழுது இயேசுவை நாம் முழுவதுமாக நம்புகின்றோமோ, ஏற்றுக்கொள்ள விரும்புகின்றோமோ, அப்பொழுதுதான் அந்த வாழ்வு தரக்கூடிய உணவு நம் உள்ளத்தில் இறங்கி வந்து நம் பாவங்களை மன்னித்து தன் சீடர்களுக்கு இந்த பாஸ்க காலத்திலே உங்களுக்கு அமைதி உரித்தாகும் என்று சொன்னார் அல்லவா, அந்த அமைதி நமக்கு கிடைக்கும். எனவே கிறிஸ்துவில் பிரியமான அன்பின் சகோதர சகோதரிகளே, இந்த பாஸ்கு காலத்தில் பயணித்துக் கொண்ட நம் அனைவருக்கும் இயேசு இன்று அற்புதமான செய்தியை கொடுக்கிறார் என்றால் அவர் மீது நாம் நம்பிக்கை வைக்க வேண்டும், விசுவாசம் கொள்ள வேண்டும். நம்பிக்கை வைப்போம், விசுவாசம் கொள்ளுவோம், இயேசுவோடு பயணிப்போம். அப்பொழுது நம் ஆன்மீக பயணம் தூய்மையாக இருக்கும் என்ற நம்பிக்கையோடு தொடருவோம். இந்த இந்த பாஸ்கு காலத்தில் இறையாசிர் என்றும் உங்களோடு.
வானினின்று இறங்கி வந்த உயிருள்ள உணவு, இதை யாராவது உண்டால் அவன் என்றுமே வாழ்வான், அவன் என்றுமே வாழ்வான். நானே.